أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم صدق الله العظيم إلا الله جل شانه تعالى ورون كأوريتا أرمين آيام محمد رسول الله صلى الله عليه وسلم أبرك الدين நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உண்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லரும் எட்டற்றும் நிறைவாக உண்டாவதாக அவீன் அல்லாஹு அழகான வழிமுறைகளை வாழ்வியலாக வழிகாட்டு நெறியாக தீனுல் இஸ்லாமில் அல்லாஹ் வைத்திருக்கிறான் ஒரு தனி மனித வாழ்க்கை ஒரு குடும்ப வாழ்க்கை ஒரு சமூகம் சார்ந்த வாழ்க்கை இது எல்லாவற்றிலேயும் முன்மாதிரியை திருப்புர் ஆண் சொல்லித்திருக்கிறது குறிப்பாக கணவனும் மனைவியுமாய் சேர்ந்து வாழ்கிற குடும்ப வாழ்க்கை இருவரும் ஒன்றாக இருக்கிற போது உள்ள வாழ்வியலையும் சொல்லித் தருகிறது ஒருவேளை இவர்களுக்கு இடையிலே பிரிவு ஏற்பட்டால் ஒரு விவாகரத்திற்கு பின்னால் இவர்களின் அடுத்த கட்டம் என்ன என்பதையும் தெளிவாக போரான் சொல்லி தருகிறது ஏன் இவர்களில் இருவரில் ஒருவர் ஆகிவிட்டால் இவர்களுடைய அடுத்த கட்டம் என்ன கணவன் இறந்ததற்கு பின்னால் மனைவி அல்லது மனைவி இறந்ததற்கு பின்னால் கணவன் இவர்களின் மறுமணம் இவைகளை குறித்த தெளிவான வழிகாட்டுதல்கள் இசலாத்திற்குள்ளே இருக்கிறது உலகத்தில் கணவன் இறந்து போய்விட்ட நிலையில் ஒரு மனைவி பல்வேறு சமூகங்களிலும் படும் பாடு சொல்லி மாளாது அறியாமை காலத்திலே இருந்து இன்றைக்கு வரையும் கூட சில சமூகங்களில் ஒரு கணவன் இறந்து போனதற்கு பின்னால் பெண்ணினுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது அவமானமானது கணவன் இறந்து போய்விட்டால் மனைவியை என்ன செய்ய வேண்டும் சில சமய புத்தகங்கள் உடன்கட்டை ஏற வேண்டும் என்று எழுதி வைத்தது ஏன் இந்த மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை சமீபகாலம் வரை கணவன் இறந்து அவனை எரியூட்டி சிதைக்க முற்படுகிற போது கணவனை எரிக்கிற தீயில் உயிரோடு மனைவியை தள்ளிவிடுவார்கள் கணவன் போனதற்கு பிறகு இவளுக்கு வாழ்க்கை கிடையாது இவள் வாழ்வதில் அர்த்தம் கிடையாது எனவே இவளும் அவன் இறந்து போய் சிதையூட்டப்படுகிறாள் இவள் உயிரோடு நெருப்பிலே தள்ளப்பட்டு கொடுமையாக இவளும் கொல்லப்படுகிறாள் உடன்கட்டை ஏறுதல் என்கிற இந்த பழக்கத்தை இந்த கொடுமையை சில மதங்கள் சட்டமாகவே வைத்திருக்கிறது அவர்களின் வேத புத்தகங்களிலே அது இருக்கிறது கணவன் இறந்து போறதற்கு பின்னால் என்ன செய்ய வேண்டும் என்று மதங்களிடையே போய் கேள்வி வைத்து பாருங்கள் எரித்து விடுங்கள் என்று சொல்லுகிறது அவள் அடுத்த திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது சில சமூகங்கள் இஸ்லாம் சொல்லுகிறது ஒரு காத்திருப்பு காலம் நான்கு மாதம் பத்து நாட்கள் கணவன் இறந்து போனதற்கு பிறகு அந்த காத்திருப்பு காலம் முடித்தவுடன் அவள் அடுத்த மணமகனை தேர்வு செய்து வாழ்க்கை துணையை தேர்வு செய்து அவள் அடுத்த திருமணத்தோடு இணைந்து அவள் வாழலாம் சில நேரம் சில சமயங்களில் மதங்களில் கணவன் இறந்து போனதற்கு பிறகு மனைவியை அலங்கோலமாக்குகிறார்கள் அது எதற்கு தெரியுமா யார் பார்த்தாலும் இவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற ஆசை வரக்கூடாதான் எனவே அவளுக்கு முட்டை அடித்து அவளுடைய அணிகலன்களை எல்லாம் கழற்றி பொட்டழித்து பூ அழித்து உட்கார வைத்து ஒரு வெள்ளச்சியலை உடுத்தி பார்ப்பதற்கு அவள் அழகற்றவளாக அசிங்கமானவளாக இவளை எந்த இடத்திலையும் முற்படுத்த முடியாது முன்னிலைப்படுத்த முடியாது என்கிற ரீதியில் ஒரு அசிங்க தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் காரணம் தவறி கூட அவளை பார்க்கிற ஒருவனுக்கு கல்யாண ஆசை வரக்கூடாது அவன் திருமணமே செய்யக்கூடாது என்பதற்காக மிக உயர்ந்த வாழ்வியல் வழிகாட்டுதலை கொண்டிருக்கிற இஸ்லாம் கணவன் இறந்து போனால் காத்திருப்பு காலத்திற்கு பிறகு இத்தாவிற்கு பிறகு அவள் அடுத்த திருமணத்திற்கு தயாராகலாம் சொல்ல அது ஊக்குவிக்கப்படுகிறது ஒரு மனைவி இறந்து போயிருக்கிற கணவன் கூட அவன் அப்படியே வாழ்க்கையை இல்லாமலேயே கழிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை அவன் அடுத்த திருமணத்திற்கு சொல்ல போனால் அவனுக்கு இந்த காலம் கூட கிடையாது அவனுக்கு ஒரு மூன்று நாட்கள் துக்க அனுஷ்டிப்பிற்கு பின்னால் ஒரு ஆண் அடுத்த வாழ்க்கைக்கு தயாராகலாம் ஒரு யுத்தாவிற்கு பின்னால் ஒரு பெண் அடுத்த வாழ்க்கைக்கு தயாராகலாம் இந்த மறுமணம் ஊக்குவிக்கப்பட வேண்டும் ஏன் இதனால் சொல்லப்படுகிறது என்றால் இப்போது சொல்லப்படுகிறது என்றால் ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ வாழ்க்கை துணையை இழந்த பிறகு அல்லது விவாகரத்திற்கு பிறகு அடுத்த ஒரு திருமணத்தை நோக்கி நகர்ந்தால் அது பெரிய தவறாக பாவிக்கப்படுகிறது இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ரசூல் அனுமதிக்கிறார்கள் சரியாக அனுமதிக்கிறது சரியத்ததை வலியுறுத்துகிறது வற்புறுத்துகிறது ஆனால் மனைவி போன உடனே ஒருத்தர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாலோ கணவன் போன பிறகு அவர் இன்னொரு திருமணத்திற்கு அந்த மனைவி தயாராகிவிட்டாலோ சமுதாயத்தில் மிகவும் மோசமானவர்களாக அவர்களை சித்தரிக்கப்படுகிற ஒரு மோசமான சூழல் இருக்கிறது இது மாபெரிய தவறு சரியாத்த அனுமதித்ததற்கு பிறகு நீங்கள் எப்படி அதை குறை சொல்ல முடியும் அதிலும் இஸ்லாமிய பார்வையில் சர்வ சாதாரணமாக சாபாக்களின் காலத்தில் இருந்து இப்படிப்பட்ட மறுமணங்கள் இருந்திருக்கிறது சொல்ல போனால் விதவைகளுக்கு வாழ்வு கொடுத்து குழந்தைகளோடு அவர்களை கல்யாணம் செய்து பராமரிக்கிற ஒரு திருமண வாழ்க்கை அல்லாஹ் எக்கச்சக்க சவாபை அதற்கு தருகிறார் விதவைக்கு வாழ்வு கொடுத்த நன்மையும் உண்டு அந்த விதவை தன்னோடு அந்த அந்த குழந்தைகள் வாழ்வு கொடுத்த நன்மையும் உண்டு அப்படி திருமணம் செய்தார்கள் நல்ல கட்டணகு வாலிபர் ஜாபிரதி அல்லாஹ் அன்பு என்ற நபி தோழர் திருமணம் முடிந்து விட்டதாக பெருமாள் அரசல் அல்லாலே சிலமிடத்திலே சொல்லுவார் யாரை திருமணம் செய்தாய் நான் ஒரு விதவையை திருமணம் செய்தேன் ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் செஞ்சிருக்கலாமே திருமணம் செய்தாய் அவளோடு நீ விளையாடுவதற்கு ஏற்ற மாதிரி உன் வயதுக்கு ஏற்ப கொடுக்கிற ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் செய்திருக்கலாமே ஜாபிரதிலாக விளக்கம் சொன்னார்கள் நல்லாகவே தூதரை எனக்கு நிறைய சகோதரிகள் இருக்கிறார்கள் என் பெற்றோர் விட்டார்கள் அந்த சகோதரிகளை எல்லாம் நான் தான் பார்த்து வருகிறேன் என்னுடைய குடும்பத்தில் நான் ஒரு கன்னி திருமணம் செய்தால் வரக்கூடிய அந்த பெண் என் சகோதரிகளை விடவும் சிறியவளாக இருப்பாள் என் சகோதரிகளை எல்லாம் பார்த்து பராமரித்து நிர்வகித்து அவர்களை ஆளாக்க வேண்டிய அவசியத்தில் எனக்கு ஒரு விதவை பெண் தான் ஒரு நடுநிலையான வயது பெண் தான் தேவைப்படுகிறாள் எனவே நான் அவ்வாறு திருமணம் செய்தேன் என்று சொல்லுவார்கள் அதற்கு ஜாகிரதை எல்லாஹோ அன்போம் அப்படியானால் சரி என்று சொல்லி நவிசல்லாகோ அலிக வசல்லம் அதை அனுமதிப்பார்கள் விதவைகளை திருமணம் செய்வது ஒரு காலத்தில் சஹாபாக்களிடையே ரொம்ப பிரபலமாக இருந்தது அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தால் அல்லாஹ் வரக்கத்து செய்வான் அவர்களின் குழந்தைகளுக்கும் சேர்த்து நமது குழந்தையாக பாவித்து எடுத்துக் கொண்டால் அல்லாஹு வரக்கத்து செய்வான் என்ற ஒரே ஒரு காரணம் எக்கச்சக்கமான விதவைகள் அன்றைக்கு திருமணமானார்கள் விதவைகளின் தேக்கம் என்பது இல்லவே இல்லை இந்த சமுதாயத்தில் இவ்வளவு தூரம் மார்க்கமும் சரியாய்த்தும் வளர்ந்ததற்கு பிறகும் கூட இன்றைக்கும் அந்த தேக்க நிலை இருக்கிறது குழந்தைகளோடு சேர்த்து விதவைகளை திருமணம் செய்ய வேண்டும் திருமண செல்லும் அவர்கள் திருமணம் செய்த எல்லா பெண்களும் அல்மோஸ்ட் ஆயுஷாரதி அணுக அன்ஹாவை தவிர பத்து பேரும் விதவைகள் நாற்பது வயதை தொட்ட ஹதீஜா அம்மா அறுபத்தஞ்சு வயதை தொட்ட சௌதா அம்மா திருமணம் செய்கிற போது அவர்களின் வயது முப்பத்தி ஏழு வயதை கொடந்த சொல்ல கடந்து இருக்கிற ஜைனப் ரதி எல்லா பான்ஹா உம்முசலமா ரதி எல்லா பான்ஹா சில பேர் பெருமானார் செல்லல்லா வலிகுவ செல்லம் அல்லாஹுவின் உத்தரவின் பேரில் மனமுடிக்க முற்பட்ட போது எனக்கு இவ்வளவு வயதாகிவிட்டதே என்று பதிலாக சொல்லி இருக்கிறார்கள் விதவைகளுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தல் என்பது இந்த உலகத்தில் அன்னலாரின் முன்மாதிரி அன்னலாரின் முன்மாதிரியில் இன்னொன்று என்ன தெரியுமா அவர்களின் முந்தைய கணவர்கள் மூலமாக கிடைத்த குழந்தைகளோடு குடும்பத்தை அது அன்னலாரின் இன்னைக்கும் நிறைய பேர் இரண்டாவது கல்யாணம் பண்றவங்க கூட வயசு நாற்பது ஐம்பது ஆண்க்கு ஆணு கிட்ட பின்னாடியும் கூட குழந்தை என்ன கட்டிக்கிறோம் குழந்தை இருந்தா வேண்டாம் என்ற மனப்பான்மை இன்றைக்கும் இருக்கிறது நபி வழி என்பது முன்மாதிரி என்பது அந்த பெண்ணுக்கான குழந்தைகளோடு திருமணம் செய்தல் யாராவது அப்படி கை பெண் மறுமணம் தேவையில்லை என்று அந்த பெண்ணே முடிவெடுத்து முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டால் நாம் விட்டுவிட வேண்டும் நிர்பந்தித்து திருமணம் செய்து வைக்கக்கூடாது குழந்தைகளை பராமரிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டுவிடும் என்று விரும்புகிற பெண்கள் மறுமணத்தை சில பேர் தேவை என்றாலும் கூட மனதை அடக்கி கொண்டு அவர்கள் கல்யாணம் செய்யாமல் இருக்கிறார்கள் வற்புறுத்தியும் திருமணம் செய்து வைக்கக்கூடாது ஆனால் கூடுமான வரை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் ஆர்வப்படுத்த வேண்டும் நமக்கு தெரியும் கேள்விப்பட்டிருப்போம் என் பெருமானார் செல்லோ அழிக்கு நாளை மறுமையில் சுவனத்தின் கதவை திறக்கிற போது திறப்பதற்காக பெருமானார் கை வைக்கிற போது இன்னொரு பெண்ணின் கையும் அங்கு வைக்கப்படும் சுவனத்தினுடைய வாயிலின் வளையத்தை பிடித்திருக்கிற பெண்ணிடம் நீ யார் என்று கேட்பார்கள் நான் கணவன் இறந்து போவதற்கு பின்னால் எத்தீமான என்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்காக வேண்டி அந்த உலகத்தில் அடுத்த திருமணமும் செய்யாமல் நான் என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிய தாய் என்று அந்த பெண்மணி பதில் சொன்னதாய் அதிகளை வற்புறுத்த வேண்டாம் வலியுறுத்த வேண்டாம் நிர்பந்திக்க வேண்டாம் ஆனாலும் ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வயதிலேயே கணவனை இழந்து விட்டவர்களை காலம் முழுக்க ஏறத்தால் அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டு காலங்கள் சமூகத்தில் ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இல்லாமல் மனதாலும் உடலாலும் இருக்கிற எல்லா தேவைகளையும் அடக்கி கொண்டு ஒரு பெண் வாழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை கைப்பெண் மறுமணம் நிறைய மதங்களில் அது அவமானத்திற்குரியது இங்கே மரியாதைக்குரிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் அடுத்து ஒரு திருமணம் செய்கிறான் அவன் மரியாதைக்குரியவன் சனியத்தின் எந்த இடத்திலும் அது பழிக்கப்படவில்லை குறையாக பார்க்கப்படவில்லை பின் எதற்கு மக்கள் மட்டும் பார்க்க வேண்டும் தவறாக மக்கள் பார்க்கிற ஒரு சூழ்நிலை கைம்பெண்களின் மறுமணத்தை இந்த சமுதாயம் ஊக்குவிக்க கடமைப்பட்டிருக்கிறது கதீஜா அம்மாவுக்கு வயசு நாற்பது ஏற்கனவே இரண்டு கணவர்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் முந்தைய கணவர் அத்தீ கன்று பெயர் அந்த அந்த கணவர் மூலமாக ஒரு பெண் குழந்தை இரண்டாவது கணவர் அபுஹாலா என்று பெயர் அவரோடு மூணு குழந்தை ஒரு பெண் குழந்தை ரெண்டு ஆண் குழந்தை மொத்தம் முந்தைய இரண்டு கணவன் மூலமாக நான்கு குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிற ஹதீஜாவை பெருமானு அப்படியே குழந்தைகளோடு திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள் நான் உன்னை வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ முந்தைய கணவர் மூலமா பெற்ற குழந்தை எல்லாம் உங்க அம்மா அத்தா கிட்ட விட்டுட்டு உங்க தாய் வீட்டுல விட்டுட்டு நீ மட்டும் வர்றதுன்னா கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நிபந்தனை நபியும் போடவில்லை எந்த சாபியும் போடவில்லை அந்த குழந்தைகளோடு திருமணம் செய்து கொண்டார்கள் அல்லாஹனுடைய ஏற்பாடு அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் சதீஜா அம்மாவினுடைய நான்கு மக்களும் அவற்றில் ஒன்று இரண்டு பேர் இஸ்லாமிய சொற்பொழிவாளர்களாக பெண்ணாக இருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது விதவைகளை அவர்களின் குழந்தைகளோடு பெருமானார் செல்லல்லாக அழைகுவ செல்லும் கல்யாணம் செய்ததை பார்க்கிறோம் பொதுவா ஒரு ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தால் வாழ்க்கை துணையை இழந்ததற்கு பின்னால் அல்லது விவாகரத்திற்கு பின்னால் அவர் அடுத்த கல்யாணம் பண்றதுங்கிறது மார்க்கம் அனுமதித்த ஒன்று அது ஹலால் குறை சொல்லக்கூடாது என்ன இது அல்லாஹுவின் மீதே குறுக்கீடு செய்வது போல ரப்பு எப்படி இதை அனுமதித்தான் என்று கேட்பது போல அல்லாஹ் என்கிறான் அதற்கு பிறகு நீ எப்படி விமர்சனம் செய்யலாம் இதா கரன்வ ரசூல் ஹுவ அம்ரன் அல்லாஹுவும் ரசூலும் ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டால் குரனுடைய ஆயல் ஆயது மக்கான ரகுமுலு ஹை ரத்துமின் நம்பிரிகும் இதுல மக்களுக்கு இஷ்டம் என்பது இல்லை மக்களுக்கு மறு உரிமை என்பது இல்லை ஏற்கலாம் அல்லது விடலாம் என்கிற இரட்டை நிலைப்பாடு இல்லை ஏற்ற ஆக வேண்டும் காரணம் அல்லாஹ் ஹலால் ஆக்குகிறான் ரசூல் அலாலாக்குகிறார்கள் இஸ்லாமிய சரியா இருக்கிற்கு சக்தி அங்கீகாரம் தருகிறது அப்படியானால் மறுமணம் செய்வோரை குறித்து அந்த மதிப்பீடு இன்றைக்கு தவறாக இருக்கிறது இஸ்லாமை பொறுத்தவரை கணவன் இறந்துட்டா உடனடியா அடுத்த கல்யாணம் இது எந்த குறையும் இல்லை உமரதி அல்லாஹன் மகள் மகள்சா ரதி கணவர் போர்ல ஆயிட்டார் கணவர் பதரு போரிலே கலந்து கொண்டவர் முடிஞ்ச உடனே நேரம் அபுவக்கிட்ட போனாங்க என் மகளை கட்டிக்கிறீங்களான்னு கேட்டாங்க உமரை விட வயதானவர் அபுவக்கரதுல என் மகள் ஹப்சா விதவையாகி விட்டார் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா நான் யோசிச்சு சொல்றேன்னு போயிட்டாங்க அவர் உஸ்மான் ரத்தியல்லாக உடன் போனார்கள் என் மகள் விதவையாகி விட்டார் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா உஸ்மான் ரத்தியல்லாக ஒன்பது பதிலே சொல்லாமல் போய்விட்டார்கள் ரெண்டு பேர்த்து மேலையும் கொஞ்சம் கோ ஏன்னா என் மகளை கட்டி தர்றேன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் கூட ஒரு நல்ல பதில் இல்லாமல் ரெண்டு பேரும் அது கொஞ்ச நாளிலேயே பெருமானார் செல்ல செல்லும் அதுவரை பகிக்காக காத்திருந்தவர்கள் பகி வந்ததற்கு பிறகு அவர்களாக மனு முடித்தார்கள் அந்த திருமணத்தின் போது அபோக்கருதியாக அன்பவர்கள் உமரல்லான்னு விட்டு கேட்டாங்க நீ எங்கிட்ட இந்த பெண்ண கட்டிக்க சொன்னப்போ இருந்ததுல உனக்கு வருத்தம் தானே கேட்டாங்க எல்லாம் எனக்கு மனசுல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படின்னு இல்லை அல்லாஹின் தூதர் வகியை எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும் ரசூலின் ரகசியத்தை நான் சொல்ல முடியாது நான் இப்பொழுதே ஊர் முழுக்க நாயகம் திருமணம் செய்வார்கள் சொல்ல முடியாது வகி வராமன் ரசூலின் அடுத்த திருமணத்தை குறித்த அறிவிப்பை அவர்களே செய்ய முடியாத போது நானும் செய்ய முடியாது அல்லாஹுவின் உத்தரவிற்கு பிறகு அந்த விதவையை அல்லாஹு அல்ஹாவைல்ல திருமணம் செய்கிறார்கள் இங்கே கவனிக்க வேண்டியது மகளுடைய கணவர் ஒபாத்தாகிவிட்டார் இத முடிந்த அடுத்த நாளே யார் யாரிடம் சொல்லி பெண்ணை கரை சேர்க்க வேண்டுமோ பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமோ அந்த வேலையில இறங்கிவிட்டார்கள் இப்படி நிறைய பேர் ரசூனுடைய வரலாற்றிலே இப்படி நிறைய பக்கங்கள் விதவைகளுக்கும் அந்த விதவைகள் பெற்ற மக்களோடு முஸ்லிம்கள் வாழ்வு கொடுத்து அதன் மூலமாக நிறைய மிக பிரபலமான மிகாலே மனைவி மனைவிமார்களில் ஒருவர் கும்முசலமா ரல்லுவானா பன்னூற்று கணக்கான ஹதீசுகளை சட்டம் சார்ந்த ஹதீசுகளை அறிவித்திருக்கிற பெண்மணி உம்முல் ம ஏழைகளின் தாய் என்கிற சிறப்பு பெயரை கொண்டிருக்கிற உம்மு சலமா அவங்களுடைய முதல் கணவர் அபு சலமா அப்படி ஒரு பிரியமான காதல் ஜோடி அபு நான்கு ஆண் மக்கள் நாலு பேரும் ஓரளவு பெரிய குழந்தைகள் நான்கு மக்களுக்கு தாய் உம்மு சலமா கிட்டத்தட்ட வாழ்க்கையில் பாதிக்கு மேல் தாண்டி விட்டார்கள் அவர்களின் வார்த்தையிலேயே சொல்லுவதானால் நான் ஒரு கிழவி என்கிறார்கள் அல்லாஹுவின் உத்தரவு உம்முசலமாவை நாயகம் திருமணம் முடிக்க வேண்டும் போய் கேட்டார்கள் அதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரியாமல் அபூவக்கருதி எல்லா அபு சலமா மௌத்தாகி இதா முடிஞ்ச உடனே போய் கேட்டாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் செய்யற ஐடியா இல்லை போங்கண்டா மருதி அல்லான்னு கேட்டார்கள் நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் ஐடியாவே இல்லை போங்கன்ட்டாங்க அதற்கு பிறகு சூர்செல்லாரி செல்ல ஆள் அனுப்பினார்கள் நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் அப்போது அந்த பெண் மூன்று காரணம் சொல்லுகிறார்கள் அல்லாவின் தூதரை நான் கொஞ்சம் கோபக்காரி அத்தீ சில ரோஷக்காரி என்று வருகிறார் நான் கொஞ்சம் ரோஷக்காரி இரண்டாவது நான் கிழவி நான் வயதானவள் மூன்றாவது எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள் இந்த மூன்று காரணங்களால் உங்களுக்கு மனைவியாகிற பாக்கியம் எனக்கு இருப்பதில் நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள் செல்லல்லாஹ் செல்லும் பதில் சொன்னார்கள் முதல் காரணம் நீ கோபக்காரி ரோஷக்காரி என்று சொன்னாய் உனது கோபம் நீக்கு அல்லாஹு துவா செய்கிறேன் இரண்டாவது காரணம் நான் கிழவி என்று சொன்னாய் வயதானவள் நானும் உன்னை விட வயதானவள் மூணாவது காரணம் எனக்கு குழந்தைகள் இருக்கிறது என்ற இந்த குழந்தைகளோடு நான் திருமணம் செய்து கொள்ளுவேன் ரிசுக் அல்லாஹுடைய கையில் அல்லாஹ் தான் என்ற உறுதி இருப்பவர்கள் குழந்தை இல்லைன்னா கல்யாணம் பண்ணிடுவோம் குழந்தை இருந்தா கல்யாணம் பண்ண மாட்டோம் என்கிற கான்செப்ட் ரிசுக்கிலே உள்ள நம்பிக்கையை குறித்தது பெருமனார் செல்லி செல்லம் அவர்களதற்கு பிறகு நான்கு மக்களோடு உம்முசெல்லமார் அதிகல்ல அவை கல்யாணம் செய்தார்கள் இந்த வரலாறுகள் எல்லாம் சொல்லப்படுவதற்கு காரணம் மறுமணம் என்பது தவறல்ல இறந்து போனவுடன் ஒரு மனைவி இறந்து போனால் கணவனோ கணவன் இறந்து போனால் மனைவியோ உங்கள் வட்டாரத்தில் உங்கள் உறவு வட்டத்தில் திருமணம் செய்தால் தயவு செய்து குறையாக பார்க்காதீர்கள் காரணம் நீங்கள் சொல்லுகிற குறை அவர்களின் மீதல்ல சரியத்தின் மீதானது சரியத்தனை அனுமதிக்கிறது எத்தனையோ பேர் மாறி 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 திருமணம் ஆத்திகான்னு ஒரு அம்மா இருந்தாங்க ஆத்திகா பின் திசி ரதி அல்லாஹு அல்லஹா முதல் முதல்ல அபு பக் ரதி மகனை கல்யாணம் பண்ணார் ஷஹீத் ஷகீத் ஐட்டர் ஷஹீது போர்க்களத்துல ஜெயிதுன்னு ஒருத்தர் கல்யாணம் பண்ணார் அவரும் ஷஹீத் ஆயிட்டார் ஒவ்வொன்னுலயும் இதா முடிச்ச உன்னு அடுத்த கல்யாணம் மூணாவது உமர் ரதி அல்லான்னு திருமணம் செஞ்சான் உமர் தொடர்ந்து திருமணம் செய்தவர்கள் எல்லாம் ஷகிதாகி விட்டார்கள் கடைசியா ரதி ரதியும் கல்யாணம் பண்ண ரதி ரதியில்லான்னு கல்யாணம் பண்ண உடனே அவங்களும் ஷஹீது அஞ்சாவதாக நீங்கள் யோசிக்க வேண்டும் ஒரு பெண் ஒரு திருமணம் முடிந்தவுடன் போதும் நம்ம வாழ்ந்துட்டோம் அவ்வளவுதான் காலம் பூரா இனி இப்படி கட்டையாக இருந்து போக வேண்டியதுதான்ற மனப்பான்மையில இல்ல சாபிகள் குடும்பத்து பெண்மணிகள் எல்லாம் அஞ்சாவதா அலிரதிய போய் நான் அந்த பெண்ணே கட்டிக்கிறேன்ட்டான் பயமா இருக்கு என்னை கட்டினவங்க எல்லாமே கொலை செய்யப்படுகிறார்கள் ஆகிறாங்க நீங்கள் இன்னமும் இந்த மார்க்கத்துல நிறைய செய்ய வேண்டியது இருக்கிறது உங்களை கல்யாணம் மன்றத்துல எனக்கு இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க

இங்கே இத்தனை பேர் திருமணம் செய்தார்கள் என்பதல்ல ஒரு கணவன் இறந்து போனதற்கு பின்னால் அந்த பெண் அப்படியே மூலையில முடங்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை ஒரு அழகான அடுத்த அடுத்த எடுப்பை ஆனா இன்னைக்கு அது பெரிய குறையா பார்க்கப்படுது ஒரு பெண் சில நேரங்கள்ல மனமுடிக்காமல் இருக்க எத்தனையோ காரணங்கள் கணவர் இறந்து போய்விட்டார் வயசு இருபதோ இருபத்தஞ்சோ அல்லா ஒரு வேளை ஆயுசு கொடுத்தா அந்த அம்மாவுக்கு ஒரு எண்பது வயசுன்னு ஒப்பமே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் தனிக்கட்டையாக அந்த பெண் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் கொடுமையானது அல்லவா இஸ்லாம் அப்படி சொல்லல கூடவே கணவன் கூட சேர்ந்து செத்துருன்னோ ரெண்டாவது கல்யாணம் உனக்கு இல்லைன்னோ இந்த நாட்டுல சமயங்கள்ல வேத புத்தகங்கள்ல இருக்கிறதா சொல்றாங்க ரெண்டாவது கல்யாணத்துக்கு மந்திரமே இல்லைங்கிறான் முதல் திருமணத்திற்கு மட்டும்தான் மந்திரம் இருக்கிறது இரண்டாவது கல்யாணத்திற்கு சொல்ல மந்திரமே இல்லை எனவே பண்ணக்கூடாது மறுமணம் என்பது தவறல்ல என்பது சரியத்தின் தீர்ப்பு ஏன் சில பெண்கள் கல்யாணம் செய்யறது இல்லை முந்தைய கணவன் பஃபாத்தான கணவன் கூட ரொம்ப அன்பொழுக காதலாக பாசமாக வாழ்ந்திருப்பார்கள் அந்த பசுமையான நினைவு மறக்க முடியாது இன்னொரு கணவனோடு அந்த அன்பையும் காதலையும் பாசத்தையும் பங்கிட்டு பரிமாற பெண்களுக்கு விருப்பமில்லை இல்லை நிறைவா இவ்வளவு அன்பா இருந்ததுனால நான் இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டேன் என்கிற எண்ணத்தில் சில பேர் இதுக்கு நேர் மாத்தமா சிலது இருக்கு என்னன்னா முந்தைய கணவன் பயங்கரமா கொடுமைப்படுத்தி அந்த கொடுமையில ரணமாயி இனி அடுத்து வர்றவனும் இப்படிதான் இருப்பானோ அப்படிங்கிறதுனால கல்யாணம் பண்ணாம கூட இருக்கலாம் இரண்டாவது காரணம் மூணாவது ஒரு காரணம் குழந்தைகள் இருக்கிறார்கள் அவர்கள் வருங்காலம் நல்லா இருக்கணும் பெரும்பாலான தாய்மார்களே தான் இவங்களை வளர்த்து ஆளாக்கணும் எனக்கு அதுவே போதும் எனவே ரெண்டு வயசும் மூணு வயசும் இருக்கிற கை இருக்கும் அதை வச்சுக்கிட்டு அதுக்காக தன் வாழ்க்கை முழுக்க குழந்தைகளுக்காக அடுத்த திருமணம் செய்யாம இருக்கிறவங்க இந்த மூணும் கூட பரவாயில்ல ஒவ்வொரு காரணம்னு சொல்லலாம் நாலாவது ஒன்றுக்கு நிறைய பேர் கல்யாணம் பண்றது என்ன தெரியுமா மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ இந்த எண்ணத்தினால பண்றதில்ல இங்கதான் ரெண்டு பேரும் தப்பு செய்கிறார்கள் மத்தவங்க என்ன செய்வாங்களோங்கிற எண்ணத்துக்காக தன் வாழ்வை அழித்துக் கொள்ளுகிற அந்த பெண்ணும் தவறு செய்கிறாள் மறுபக்கம் கல்யாணம் பண்ணாவே குறை சொல்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கான அவனும் தவறு செய்கிறான் சரியத்தின் மீதான தவறு அது அந்த பெண்ணினுடைய சுமையை யார் சுமந்து கொள்ளுவது உண்மையில் சொல்லுகிறோம் இன்றைக்கு நிலவுகிற பொருளாதார உலகத்தில் தன் சகோதரி விதவையாய் வந்தால் அவளை வைத்து பராமரிக்கும் மனோநிலையில் சகோதரர்கள் இல்லை அண்ணன் நம்ம இல்லை கூட வாழ்வில்லாம வந்து வந்துவிட்டால் அவளை காலமெல்லாம் வைத்து காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் சகோதரர்கள் கூட இல்லை இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா ஒரு ஆணோ பெண்ணோ மறுமணம் செய்தால் தப்பாக பேசுகிற இந்த சமுதாயம் அடுத்த கல்யாணம்னு பேச்சு எடுத்தாவே அவனை ஒரு ஒரு காமுகனாக பார்க்கிறார்கள் அவன் ஒரு காம எண்ணம் மிகைத்தவன் அதனால போன உடனே அவனுக்கு அடுத்த மனைவி தேடுது அடுத்த கணவனை தேடுது என்று ஒரு காம எண்ணத்தை முத்திரையாக கொத்துவது எவ்வளவு பெரிய கேவலம் அவர்களுக்கு என்ன தெரியும் ஒரு விதவை இந்த சமூகத்தில் படுகிற பாடு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு நல்ல காரியங்கள்ல அந்த பெண்ணை முன்னாடி நிறுத்த மாட்டாங்க விதவைகளை ஒரு கல்யாணம் ஒரு நிச்சயம் ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் முன்னால அந்த பிள்ளையை நிக்க விட மாட்டாங்க அவள் சகுனம் அவள் பீடை அவள் தரித்திரம் பக்கத்துல வைக்கிறது இல்லை இந்த கொடுமையை எல்லாம் எதற்காக அனுபவிக்க வேண்டும் இன்றைக்கு வரையும் வேட்டமயத்தில இருந்து நம்மிடத்திலே தாவி கொண்ட சில விஷயங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா ஒரு விதவை பெண்ணை கெட்ட பார்ப்பது கணவன் இறந்து போனதற்கு அவள் என்ன செய்வாள் அவள் ஏன் ஒரு ஒரு நல்ல முன்னிலைப்படுத்த கூடாது இந்த கஷ்டத்தை எல்லாம் கொடுமை எல்லாம் அனுபவிப்பதற்கு பதிலாகத்தான் சரிய சொல்லுகிறது இறந்து போய்விட்டால் அடுத்த துணைகளை வாழ்க்கையில தேடிக்கொள்ளுங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் அவர்களுக்கு சக்தி இருக்கலாம் வயதான காலத்தில யார் பார்ப்பது இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் சரியத்தை அனுமதித்திருக்கிறது அன்பிற்குரியவர்களே யாராவது ஒரு ஆண் மனைவி இறந்த பின்னால் மறுமணம் செய்தாலோ யாராவது ஒரு பெண் கணவன் இறந்த பின்னால் மறுமணம் செய்தாலோ தயவு செய்து அது ஷரியத்தின் ஒரு சட்டம் என்று பார்க்க வேண்டுமே தவிர உங்களினுடைய வாய்களால் தவறான வார்த்தைகளை பிரயோகித்து சேர்ந்து கேவலப்படுத்தாதீர்கள் இப்படிப்பட்ட மறுமணங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் இல்லாவிட்டால் சமூகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை அவர்கள் சந்திக்க வேண்டியது வரும் தாலா உலகத்திலே இல்லறத்திலே ஈடுபட்டு வாழக்கூடிய எல்லா ஜோடிகளுக்கும் அல்லாஹ் நல்ல நிம்மதியான வாழ்க்கையையும் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்தையும் إن الله يحسب إخواننا آمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين